எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. அந்த வெப்பத்தோட தாக்கம் தான் நம்மளை மகிழ்ச்சியை கெடுக்குதா? எல்லா பேரும் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நம்ம உண்மையிலேயும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஆண்டவருடைய அற்புத குழந்தை இயேசுவின் ஆலயத்தில் அமைந்திருக்கிறோம். இன்னும் அந்த மகிழ்ச்சியை நம்ம நிறைவாக பெறுவதற்கு இன்றைய நற்செய்தி நமக்கு ஒரு இரண்டு பதில்களை தருகிறது. ஒன்று அன்பு, இன்னொன்று கட்டளையிடுவது. மற்றவர்களை நாம் எப்படி அன்பு செலுத்துவது, கட்டளையிடுவதை எப்படி சரியாக நாம் செயல்படுத்துவது நம்ம வாழ்வில். இந்த இரண்டு விஷயங்களுமே நமக்கு இரண்டு கண்கள் போன்றவை. உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், ஒருவரை நாம் அன்பு செய்கிறோம் என்றால் நாம் சுதந்திரமாக இருக்கிறோம் என்று அர்த்தம். எப்படி என்று பார்த்தோம் என்றால், ஒருவரை அன்பு செய்கிறோம், எந்தவித சந்தேகமும் இல்லை, அவரிடமிருந்து நாம் எதையுமே மறைப்பதில்லை. நாம் அவரிடம் எந்த ஒரு கண்களை மறைத்து, நம்மிடம் இருக்கும் குறைகளை மறைத்து நாம் செயல்படுவதில்லை, முகமூடி அணிவதில்லை. அவரிடம் நாம் நாமாக இருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த நபரை நாம் சுதந்திரமாக வாழ, அவரது மாண்பை மதிக்க நமக்கு உதவி புரிவதுதான் இந்த கட்டளை. எனவேதான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், அன்பையும் கட்டளையும் எவ்வாறு நம்முடைய வாழ்வில் செயல்படுத்த வேண்டும் என்பதை, நெறிப்படுத்த வேண்டும் என்பதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழகாக கற்றுக் கொடுக்கிறார். இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்கிறோம், நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மாபெரும் அழைப்பினை கொடுக்கிறார். நீங்களும் நானும் இயேசுவின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருக்க நம்மை ஒவ்வொரு நாளும் அழைத்திருக்கிறார். உதாரணமாக நம்முடைய யதார்த்தமான நடைமுறை வாழ்வை எடுத்துக்கொள்வோம். இங்கு இருப்பவர்களில் நிறைய பேர் பெற்றோர்கள். இந்த அன்பையும் இந்த கட்டளையையும் நம்முடைய குடும்ப வாழ்வில் நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா என்பதனை நாம் கேள்விக்கு உட்படுத்த வேண்டும். உதாரணமாக பார்க்க வேண்டும் என்றால், நான் என் பிள்ளையை அன்பு செய்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். அன்பு மட்டும் செய்கிறேன் சொல்லி எல்லையற்ற ஒரு வரைமுறையற்ற அன்பை கொடுத்து விடுவது. எடுத்துக்காட்டாக பார்ப்போம் என்றால், கேட்டவை எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பது, எங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் கூட்டி போகிறது, என்னவெல்லாம் அந்த குழந்தை கேட்கிறதோ அதையெல்லாம் செய்வது.
அதே நேரத்தில் நமக்குள் ஒரு அச்சம், நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு கட்டளையிட்டால் நமக்கும் நமது குழந்தைக்கும் இந்த நிகழ்காலத்திலோ இந்த எதிர்காலத்திலோ வருத்தம் வந்துவிடுமோ என்ற ஒரு பயத்தால் அன்பை அபரிவிதமாக கொடுத்து விடுகிறோம். அங்கு ஒரு வரைமுறையே இல்லை. அதே நேரத்தில் ஒரு சில பேரை பார்க்கிறோம், ஒரு சில குடும்பங்களில் பார்க்கிறோம், கட்டளையிடுவது, எதற்கெடுத்தாலும் கட்டளை. அங்கே போகாத, இங்கே போகாத, வெளியே போகாத, அவங்கள்ட்ட பேசாத, யார்ட்டையும் பேசாத, இதை மட்டும் பண்ணு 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 அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டு மட்டுமே கொண்டிருக்கிறோம். அங்கு ஒரு அன்பு இருப்பதாக நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. இந்த இரண்டு விஷயங்களையும் அன்புக்குரியவர்களே சரியாக நம்முடைய வாழ்வில் பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய குடும்பங்களில் கடைபிடிக்கிறீர்களா என்று உங்களுக்குள் ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்கள். என்னுடைய குழந்தைகளுக்கு அன்பை போதுமான அளவு கொடுக்கிறேனா, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற கட்டளை கொடுக்கிறேனா என்று உங்களுக்குள்ளே ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்முடைய குழந்தைகள் எதிர்காலத்தில் நமக்கும் நமக்கு பின்வரும் சந்ததிக்கும் ஒரு எடுத்துக்காட்டான குழந்தைகளாக இருப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இதற்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டு உண்டு. இது ஒரு இந்த அன்பையும் இந்த கட்டளையும் சரியாக இந்த உலகத்தில் கடைபிடித்து நல்லது ஒரு குடும்பமாக வாழ்ந்த ஒரு குடும்பம் உண்டு. அந்த குடும்பம்தான் நமது பங்கின் பாதுகாவலர் அற்புத குழந்தை இயேசுவின் குடும்பம். எந்த குடும்பம் அது? திரு குடும்பம். அங்கு நாம் புனித யோசேப்பு, புனித மரியாவை பார்க்கிறோம். தன்னுடைய ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவை இறைவனின் திட்டத்தில் நன்கு வளர உதவி செய்கிறார்கள். குறிப்பாக தன் தந்தை செய்த தொழிலான தச்சு தொழிலை தன்னுடைய மகனுக்கு கற்றுத் தருகிறார்கள். இன்னும் சிறப்பாக இறை பக்தியிலும் இறை வார்த்தையை வாசிப்பதிலும் இயேசுவுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இதை தான் நாம் நற்செய்தியில் பார்க்கிறோம். இயேசு இளமை பருவத்தில் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கினார். அதே நேரத்தில் கூட அன்புக்குரியவர்களை நாம் பார்க்கிறோம், கானா ஒரு திருமணத்திலே இயேசு யாருடன் செல்கிறார்? யாருடன் செல்கிறார்? மரியாவோட ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. அங்க திராட்சை ரசம் தீர்வதை நாம் பார்க்கிறோம். உடனே மரியா இயேசுவிடம் அங்கு புதுமை செய்ய அழைப்பு விடுக்கிறார். ஆனால் இயேசுவோ சொல்கிறார், அம்மா எனக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்று தன்னுடைய தாயிடம் சொல்கிறார். ஆனால் ஒரு நல்ல தாய், கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த மாதா இயேசுவிடம் அங்குள்ள பணியாளரிடம் சொல்கிறார், இவர் சொல்வதை செய்யுங்கள் என்று சொல். உடனே அங்கு அந்த திராட்சை தண்ணீர் எல்லாம் திராட்சை ரசமாக மாறி ஒரு மகிழ்ச்சியான சூழல் வருகிறது. கட்டளையை புனித மரியா சரியாக கடைபிடிக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அற்புத குழந்தை இயேசுவின் நவநாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே நாம் நம்முடைய குடும்பத்தில் அன்பையும் கட்டளையும் சரியாக கடைபிடிக்கிறோமா? திருக்குடும்பத்தை போல ஒரு எடுத்துக்காட்டான குடும்பமாக இந்த திருநகர் பங்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நம்மால் இந்த அன்பையும் கட்டளையையும் நெறிப்படுத்த முடிகிறதா? கட்டளை இல்லாத அன்பு அர்த்தமற்றது, அன்பு இல்லாத கட்டளை ஆழமற்றது.